அடப்பாவிகளா, பிக் பாஸே ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சுட்டீங்க. ஆமாம் கைஸ், Bigg boss season 9ஓட இன்னைக்கான ப்ரொமோ 3 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷொக் ஆக்கிடுவீங்க, அப்படியாப்பட்ட ஒரு ப்ரொமோ. அதாவது இந்த வீக்குக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மர் யார் அப்படிங்கிறவங்கள தான் சொல்லணும். என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி நம்ம பயப்பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம பார்வை குத்திருக்காங்க. ஆமாம் கைஸ், இந்த வீக்கோட பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து பாரு வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதை எப்படி நம்புறது நம்பக்கூடாதா அப்படிங்கிறதே ஒரு கன்ஃபியூசனாக இருக்குது. இல்லை, இந்த வீக் வந்து உண்மையிலே வந்து பார்வதி வந்து ரொம்ப சைலண்டாக தான் இருந்தாங்க. ஓகே, அங்கங்கே ஏதாவது சில சில வார்த்தைகள் மூலியமாக சண்டை இழுத்தாலுமே அநேகமாக இந்த வீக் வந்து அவங்க வந்து ரொம்ப சைலண்டாக தான் இந்த டாஸ்க்கு, அதாவது ஹாஹா ஓஹோ டாஸ்க்கையும் வந்து ரொம்ப சைலண்டாக எடுத்துக்கிட்டு போனதுக்காக பார்வதிக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லிக்கலாம். பாரு வந்து கலாய்க்கிற விதமாக வந்து பிக் பாஸே சொல்லியிருக்காரு, பரவாயில்லையே இந்த வீக் வந்து குரூப்பிசம் எல்லாருமே உங்களுக்கு வந்து அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்து பாருக்கு வந்து Bigg boss கொடுத்து செருப்படினே சொல்லலாம். இது புரியாமல் பாரு வந்து ரொம்ப சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் இப்படி Bigg boss சொன்னாருங்கிறது வந்து எல்லாருக்குமே புரியும். ஏன்னா குரூப்பிசம்னு சொல்கிறதே நம்ம பாரு தானே கைஸ். இதை பற்றின கருத்து சொல்லுங்கள். பாய்.